Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் இருபது. அனுமோகனின் இதயம் ஹிப்ஹாப் பாடி அடங்கியது. கரங்களால் டீப்பாயில் தாளம் போட்டபடியே மொபைலை காதுக்கு கொடுத்திருந்தவனின் விழிகள் தன்னருகே அமர்ந்து தோள் சாய்ந்திருந்த பல்லவியின் வதனத்தில் படிந்து மீண்டது. களைப்பு மேலிட அவனது தோளில் சாய்ந்திருந்தவளின் வதனத்தில் படர்ந்திருந்த சோர்வையும் தாண்டி தாய்மைக்கான ஜொலிப்பு பளிரிட்டது. அவளது நெற்றியில் முத்தமிடும்போதே அழைப்பு ஏற்கப்பட்டுவிட உற்சாகம் ததும்பும் குரலில் தன்னை பெற்றவரிடம் தான் தந்தையாகப் போகும் செய்தியை வெளியிட்டான் அனுமோகன். அதை கேட்டதும் மகாதேவன் மகிழ்ச்சியில் இருபது வயது குறைந்தவர் போல் ஆனார். அனு, கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, தேவியையும் ஷெண்பாவையும் கான்ஃபரன்ஸ்ல லிங்க் பண்றேன் என்றவர் மொத்த குடும்பத்தையும் கான்ஃபரன்ஸ் காலில் இணைத்து விட்டார். அனுமோகனின் உற்சாகம் அவன் தோளில் சாய்ந்திருந்த பல்லவியின் உடலுக்குள் சவ்வூடு பரவலாக இடம்பெயர்ந்ததோ என்னவோ, அவளும் லவுட் ஸ்பீக்கரில் போடப்பட்டிருந்த போனில் இணைந்திருந்த சொந்தங்களிடம் சந்தோஷம் பீரிடும் குரலில் பேச ஆரம்பித்தாள். அதற்கு பதிலளித்த அவர்களின் அக்கறை நிறைந்த மறுமொழிகளில் அவள் நெகிழ்ந்து உருகிப் போனாள் என்றால் மிக இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு தங்கம் என்றார் செண்பகாதேவி அழுகை கலந்த ஆனந்தத்துடன். உடம்ப பத்திரமா பாத்துக்கோடா, உனக்கு வேலை செய்ய முடியலன்னா கூட அணுகிட்ட சொல்லிடு, அவனுக்கு பேசிக் சமையல் அத்துப்படி. இது உமாதேவியின் அக்கறையுடன் கலந்த அறிவுரை. உன் மாமியார் சொல்ற மாதிரி வேலைலாம் செய்யாம இருந்துடாத கண்ணு, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சாதான் சுகப்பிரசவம் ஆகும். இது வள்ளியம்மா மற்றும் மீனாட்சியின் அனுபவம் மிகுந்த வாழ்த்து. உனக்கு முடியலன்னா சொல்லு பவி, அத்தை கோயம்புத்தூருக்கே வந்துடுறேன், நானாச்சு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறதுக்கு. இது சங்கரியின் வெள்ளந்தியான நேசம். பவிமா, உன்னை தூக்கி வளர்த்த கையால உன் பிள்ளையையும் சீக்கிரம் ஏந்தணும்டா. இந்த மாமாவுக்கு அதை தவிர வேற எந்த சந்தோஷமும் இல்லடா. இது மணியின் பாசம் கலந்த ஏக்கம். ஐ அக்கா, நான் சித்தியா ப்ரொமோட் ஆயிட்டனா? சரி, இதுக்கு நீ எனக்கு வாழ்த்து சொல்லவே இல்ல என்ற பார்கவியின் அன்பான குறை கூறும் படலம். அதைத் தொடர்ந்து, நீதான் அக்காவுக்கு வாழ்த்து சொல்லணும், அவங்க ஏன் உனக்கு சொல்லணும் மட்டி? வேணும்னா நீ சித்தியா ப்ரமோட் ஆனதுக்கு ஊர் முழுக்க போஸ்டர் அடிச்சு ஓட்டிடுவோமா? எல்லாரும் அக்காவை மட்டும் கவனமா இருக்க சொல்றீங்க, யாருமே மாமாவை கண்டுக்கல. வாழ்த்துக்கள் மாமா, நானும் இப்போ மாமாவா ப்ரமோட் ஆயிட்டேன், I feel so happy என வழக்கம் போல அவளிடம் தர்க்கம் செய்துவிட்டு அவனது ரோல் மாடலான அனுமோகனை வாழ்த்திய பார்த்திபனின் குறும்புத்தனம். இதெல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தாற் போல, மதனி, குட்டி பாப்பாவுக்கு நான் தான் சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுப்பேன் என்ற அருணின் வளர்ந்த குழந்தைத்தனம். எத்தனை எத்தனை உணர்வுகளை ஒரே நேரத்தில் அனுபவிப்பாள் அவள். அவள் ஒரேடியாக உணர்ச்சி கடலில் தத்தளிக்காமல் கை கொடுத்து காத்தான் அவனது கைத்தலம் பற்றிய காதல் கணவன். எல்ஷியாவில் பேசியபடி மாலையில் மகப்பேறு மருத்துவரிடம் பரிசோதனை செய்ய சென்றதில் இருவரும் பெற்றோராக போகும் மகிழ்ச்சியான செய்தி தெரிய வரவும் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என்னதான் காதல் வாழ்க்கையில் காலம் இனிமையாக கடந்தாலும் அந்த காதலை வலுவாக்க இன்னொரு உயிரின் வருகை அவசியம்தானே. இருவருமாக சேர்ந்து உருவாக்கிய அந்த ஓருயிர் இருவரையும் காலம் முழுதும் பிணைத்து வைக்கும் அற்புதமான பரிசல்லவா? அதே மகிழ்ச்சியுடன் இருவரும் வீடு வந்து சேர்ந்தனர். வந்ததும் தங்கள் நலனில் அக்கறையுள்ள ஜெகத்திடம் பிரீத்தியிடமும் தான் முதலில் இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டனர் அனுமோகனும் பல்லவியும். இதுதான் நீ கொடுக்க நினைச்ச சர்ப்ரைஸ தங்கச்சிமா என கிண்டலடித்தபடியே இருவரையும் வாழ்த்தினார் ஜெகத். பிரீத்தியோ, அப்பாடா, என்னடா என்னோட பையனுக்கு வருங்காலத்துல பொண்ணு தேடி அலையணுமோன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். Thank you so much Pavi, என் மருமகளுக்காக தான் நான் வெயிட்டிங் என்று சொன்னபடி பல்லவியை அணைத்துக் கொண்டாள். பின்னர் பிரசவகால அறிவுரைகளை அட்டவணைப்படுத்த அதை பல்லவியும் அனுமோகனும் கவனமாக கேட்டுக்கொண்டனர். ஜெகத், பவி எங்க போக போறா? துமாரா சண்டே தானே, நாளைக்கு கூட நீ இந்த அட்வைஸ பொறுமையா சொல்லலாம், அவங்க பெரியவங்க கிட்ட இந்த குட் நியூஸ ஷேர் பண்ணிக்கட்டுமே என்று சொல்லவும் பிரீத்தியும் புரிந்து கொண்டு அவனுடன் கிளம்பி விட்டாள். அதன் பின்னர் நடந்ததைதான் நாம் பார்த்தோமே. அனுமோகனும் பல்லவியும் அதே மகிழ்ச்சியுடன் இரவு உணவை சேர்ந்தே சமைத்தனர். முந்தைய நாள் உப்புமாவின் நிலைமையை பற்றி அனுமோகன் ஜோக் அடிக்க பல்லவி அதற்கு கலகலவென நகைக்க நீண்ட நாள் கழித்து அவளின் உரத்த சிரிப்பு அந்த வீட்டில் ஒலித்தது. இரவு உணவை தோட்டத்திலுள்ள இருக்கையில் அமர்ந்து உண்டு முடித்து அங்கேயே காற்றாட அமர்ந்திருந்தனர் இருவரும். பல்லவி அனுமோகனின் மார்பில் தலை சாய்ந்து அமர்ந்திருக்க அவளுக்கு பாதுகாப்பு அரணாக அவனது கரம் அவளை வளைத்து அணைத்திருந்தது. வெளியே அடித்த இளங்குளிருக்கு அவனது தேகத்தின் கதகதப்பு இதமாகவே இருக்க பல்லவி கண்மூடி அமர்ந்திருந்தாள். காதுகளிலோ அவனது வழக்கமான ஆங்கில பாடல் ஒலித்துக் கொண்டிருந்தது.
உபயம் ஹெட்போன். அவன் ஒரு காதிலும் அவள் ஒரு காதிலுமாக இசையை பகிர்ந்து கொண்ட தருணத்தில் பல்லவிக்கு பிடித்த வரிகள் வந்துவிட அவளின் செவ்விதழ்கள் அந்த வரிகளை முணுமுணுக்க ஆரம்பித்தது. அனுமோகனின் செவிகள் இசையில் நனைந்த போதும் அவனின் விழிகளோ தனது தோளில் சாய்ந்து அந்த வரிகளை முணுமுணுப்பவளின் மீதே இருந்தது. அனு, இந்த லைன்ஸ் நமக்காக எழுதுற மாதிரி இருக்குல்ல? நீங்க சிரிக்கிறப்போ நான் உண்மையாவே ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றேன் தெரியுமா? அதே மாதிரி நீங்க எங்க போனாலும் உங்களோட பிரசன்ஸ நான் ஃபீல் பண்ணுவேன். ஈவன் ஃபுட் கோர்ட் கிச்சன்ல இருக்கிறப்ப கூட உங்களோட வாசனை என்ன சுத்துற மாதிரியே இருக்கும். இதோ இப்போ நீங்க ஹக் பண்றப்போ I feel so safe and strong என்று மொழிந்தவள் திரும்பி அமர்ந்து அவனது வதனத்தை நோக்கினாள். அதில் வழியும் காதலோடு இன்று புதிதாக ஏதோ சேர்ந்து இருந்தது. அது என்ன என்று யோசித்தவளுக்கு மூளையின் செல்கள் அளித்த பதில் தந்தையாக போகும் பூரிப்பு என்பதே. அதே பூரிப்புடன் அவளது கன்னங்களை தனது கரங்களில் ஏந்தி கொண்டவன், நீ ஃபீல் பண்ற எல்லாத்தையும் நான் அன்னைக்கு ஈவினிங் கல்யாண மண்டப பிள்ளையார் கோயில் வாசல்ல நின்னப்பவே ஃபீல் பண்ணிட்டேன். நீ லேட் பிக்கப்மா என்று சொல்லிவிட்டு அவளின் நாசியுடன் நாசி உரச பல்லவி கலுக்கென்று நகைத்தாள். லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டா my dear ஹபி என்று குறும்பாக கேட்டவளின் நாசியை நிமிண்டியவன், ஆமா my dear wife. ஏன் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான் மொமெண்ட் சாதாரண மனுஷனுக்கு வரக்கூடாதா என்ன என்றான் அவளைப் போலவே கொஞ்சலாக. பல்லவி கண்களை உருட்டி யோசிப்பதைப் போல பாவித்தவள், வரலாம் வரலாம், ஆனா அவனோட நிச்சயதார்த்த தன்னைக்கு வர்றதுதான் கொஞ்சம் ஓவர்ல என்று சொல்லி நாக்கை துருத்தி காட்டவும் அனுமோகன் அவனது அக்மார்க் ஆழ்ந்த சிரிப்பை சிதறவிட வழக்கம் போல அதில் தன்னை மறந்தாள் அவள். அனுமோகன் அவளின் விரிந்த கண்களையும் கனிந்த வதனத்தையும் ரசனையுடன் விழிகளால் தழுவியவன் அவளின் செவ்விதழில் தடுமாறி அதை சிறை செய்தான். இவ்வளவு நேரம் சிரிப்பில் மலர்ந்த அவனது இதழ்கள் அவளது இதழில் நிகழ்த்தும் மாயாஜாலத்தில் ஆழ்ந்து போனாள் அணுவின் பவி. ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு. மது, ஸ்ரவன் உன்னை தேடுறான் பாரு, என்னன்னு கேட்டுட்டு வா என்று தனது செல்ல மகள் மதுரிமாவை ஜெகத் மற்றும் பிரீத்தியின் புதல்வனான ஸ்ரவன் அவனது அன்னை பிரீத்தியுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் பூங்காவை காட்டி அனுப்பி வைத்துவிட்டு வீட்டிற்குள் வந்தாள் பல்லவி. ஸ்ரவனுக்கு மதுரிமா என்றால் கொள்ளை பிரியம். பிரீத்தியும் மருமகள் என்று கொஞ்சிக்கொண்டே இருப்பதால் மதுரிமாவின் நேரத்தின் முக்கால்வாசியை அவர்கள் இருவரும் ஆக்கிரமித்துக் கொள்வர். அத்தோடு பிரீத்தி மதுரிமாவை தாயினும் மேலாக தாங்கியதால் மட்டுமே பல்லவியால் அவளது ஃபுட் பாயிண்டையும் வீட்டையும் ஒரே நேரத்தில் நிர்வகிக்க முடிகிறது. பிரீத்தி மட்டும்தான் அவளுக்கு உதவுகிறாளா? ஆம் என்று பதிலளித்தால் பல்லவியின் பிராணநாதன் அவள் மீது கோபித்துக் கொள்வானே.
பல்லவியால் வீட்டையும் தொழிலையும் ஒரே நேரத்தில் எந்த பின்னடைவும் இன்றி கவனிக்க முடிந்ததில் அவளது சரிபாதியான அனுமோகனின் பங்கும் அதிகம். மற்ற ஆண்களைப் போல வேலைக்கு போய்விட்டு திரும்பினால் சமையலை செய், வீட்டை ஒழுங்குபடுத்து, குழந்தையை பார்த்துக்கொள் என்று கட்டளையிடும் சுயநலவாதி இல்லை அனுமோகன். சொந்த தொழிலை ஏற்று நடத்துவதில் உள்ள கடினத்தை அவனும் அறிவானே. அவனது கட்டிட வடிவமைப்பு மற்றும் உள் வடிவமைப்பு நிறுவனத்தை மூன்று வருடமாக திறம்பட நடத்தி வருபவனுக்கு அவனது தொழிலுக்கு சற்றும் குறையாத பணிச்சுமை கொண்டது பல்லவியின் ஃபுட்கோர்ட் என்று நன்றாகவே தெரியும். எனவேதான் வீட்டு வேலைகளையும் குழந்தை வளர்ப்பையும் கணவனும் மனைவியும் பகிர்ந்து கொள்ளும் பழக்கத்தை கொண்டு வந்தான் அவன். அதை பார்த்த பின்னர் ஜெகத்தும் பிரீத்திக்கு கூடமாட உதவுகிறான் என்றால் பார்த்து கொள்ளுங்கள் அனுமோகனின் மகிமையை. உற்ற தோழன் எது செய்தாலும் சரி என்ற அசையா நம்பிக்கையே அவனையும் அனுமோகனுடன் எல்ஷியாவை விட்டு வெளியேறி சொந்தமாக ஏஜே ஆர்கிடெக்சுரல் ஃபார்மை நிறுவ வைத்தது. அதற்கு முதலீடாக இருவரும் சரிபாதியாக பணம் போட்டிருந்தனர். அதே போல உழைப்பையும் அந்த நிறுவனத்தில் கொட்டினர். இன்று அவர்களுடைய குழுவில் பத்து நபர்கள் வேலை செய்கின்றனர். நகரின் முக்கிய கட்டுமான நிறுவனங்களுக்கு அவர்கள்தான் உள்கட்டமைப்பு மற்றும் வடிவமைப்பு பணிகளை செய்கின்றனர். இன்றைய தினம் கூட ஒரு பிரபல கட்டுமான நிறுவனத்துடன் மீட்டிங் என்று ஜெகத் அவினாசிக்கு கிளம்பிச் சென்றுவிட அனுமோகன் அலுவலகம் செல்ல தயாரானான். வழக்கம் போல ஆங்கில பாடலை கேட்டபடி பிளாக் காஃபியை அருந்திக் கொண்டிருந்தவன் மனைவியை கண்டதும், மது விளையாட போயிட்டாளா என்று சலித்துக் கொண்டான். பெரும்பாலான தந்தைகளைப் போல அவனுக்கும் அலுவலகம் செல்லும் நேரத்தில் மகள் டாட்டா காட்ட வேண்டுமென்ற ஆவல். அது தினமும் நடப்பதுதான். இன்று அவனது செல்ல மகள் டாட்டா காட்டாமல் விளையாட போன ஆதங்கம் அந்த தந்தைக்கு. அந்த ஆதங்கத்தை மனைவியின் கன்னத்தில் முத்தமிட்டு தீர்த்து கொண்டவன் இதழ் நோக்கி குனியவும் தடை உத்தரவு பிறப்பித்தாள் பல்லவி. இப்ப மட்டும் சாருக்கு டைம் ஆகாதா? ரொமான்ஸ்னு வந்ததா நேரம் போறதே தெரியல பவி என்று கொஞ்சலாக மொழிந்தபடியே சமையலறையை நோக்கிச் சென்றான் அவன். பல்லவி நமட்டுச் சிரிப்பொன்றை உதிர்த்துவிட்டு தனது கழுத்தை சுற்றி ஸ்கார்ஃப் போட்டுக்கொண்டவள் அனுமோகன் காஃபி கப்பை கழுவி கவிழ்த்துவிட்டு மடிக்கணினி வைத்திருக்கும் பேகும் கார் சாவியுமாக வரவும் அவளும் கைப்பையுடன் கிளம்பினாள். பாருவுக்கு ஆனந்த பிடிச்சிருக்கான்னு கேட்டியா பவி என வினவியவனிடம், பாரு அந்த பையனை நேர்ல பார்த்து பேசினாதான் முடிவை சொல்லுவேன்னு தீர்மானமா இருக்கானோ என்றாள் பல்லவி. சும்மாவா, அவளும் இப்ப ஹோட்டலை மேனேஜ் பண்றாளே, அந்த கெத்து போகுமா? Don't worry, பையன் ஃபேமிலி கிட்ட பேசலாம் என்றபடி வெளியே வந்தவன் மீது பூங்கொத்து போல் மோதி கட்டிக்கொண்டாள் மதுரிமா.
ஹே பிரின்சஸ், வந்துட்டியா செல்லக்குட்டி என்று கொஞ்சியவன் அவளை தூக்கி உச்சி முகர்ந்துவிட்டு, டாடிக்கு டாட்டா சொல்லதானே வந்தீங்க என்று கேட்க அவள் பின்னே மூச்சு வாங்கியபடி ஓடி வந்து நின்றான் ஸ்ரவன். டே பாத்துடா, விழுந்துடாத என்றபடி அவனுக்கு போட்டியாக ஓடி வந்தாள் பிரீத்தி. கிளம்பியாச்சானா? இந்த ஜெகத் இப்ப வரைக்கும் எனக்கு ஒரு கால் பண்ணல. அவினாசி ரீச் ஆயிட்டேன்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணுனா என்னவா என்று முறுக்கிக் கொண்டவளை அணுவும் பவியும் சேர்ந்து சமாதானம் செய்து வைத்தனர். பின்னர் மதுரிமாவை அனுமோகன் இறக்கிவிட அவள் ஸ்ரவனுடன் சேர்ந்து இருவருக்கும் டாட்டா காட்டவும், பிரீத்தி ஆண்டி கூட ஸ்கூலுக்கு போறப்ப சமத்து பொண்ணா நடந்துக்கணும் சரியா என்று வழக்கமான அறிவுரையோடு நகர்ந்தாள் பல்லவி. பிரீத்தி அவர்கள் சென்றதும் மொபைல் சினுங்கவும் அழைத்தது யாரென பார்த்தவள் ஜெகத் என்றதும், ஸ்ரவன் உன் டாடி தாண்டா, அவர் கொஞ்சம் அழ வைப்போமா என்று அந்த குழந்தைகளுடன் திட்டம் தீட்டியபடி தன் வீட்டுக்குள் சென்று மறைந்தாள். தரிப்பிடத்தை அடைந்த அனுமோகனும் பல்லவியும் காரில் அமர கார் கோல்டு கிரெஸ்ட் ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டியை விட்டு வெளியேறியது. பவி, நெக்ஸ்ட் வீக் பார்த்தி வருவான், அவனுக்கு ராயல் என்ஃபீல்ட்னா ரொம்ப இஷ்டம் போல என்றவன் மனைவியின் முறைப்பில் அமைதியானான். அம்மா போன வாரம் கால் பண்ணினப்பவே அவனுக்கு இப்போ பைக் வேணான்னு சொன்னாங்க, மறந்துட்டீங்களா? ஆனா அப்பா என்ன சொன்னாருன்னு ஞாபகம் இருக்குதா? ஒவ்வொரு தடவையும் அவன் வீட்டுக்கு வர்றதுக்கு கூட மணி சித்தப்பாவோட டிவிஎஸ் தான் எடுக்கிறானா. அத்தோட அம்மாவும் சொன்னாங்க, வயசு பையனுக்கு அந்த ஓல்டு மாடல் பைக் ஏன்னு. இவ்ளோ ஏன் பாட்டி கூட என அடுக்கிக் கொண்டே சென்றவனை மீண்டும் முறைத்தாள் பல்லவி. பார்த்திபனுக்கு பைக் பைத்தியம் பிடித்து ஆட்டுவதை அவளும் அறிவாள். தனது ஓய்வு காலத்தை சொந்த ஊரில் கழிக்க விரும்புவதாக சொல்லி மகாராஜ நகர் வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டு இளஞ்சிக்கு மகாதேவன் தனது தாயார் மற்றும் மனைவியுடன் ஜாகையை மாற்றிக்கொண்டார். ஒரே ஊரில் இருப்பதால் சென்னையில் வேலை செய்யும் பார்த்திபன் விடுமுறைக்கு ஊருக்கு வரும்போது மகாதேவனுக்கும் உமாதேவிக்கும் ஏதாவது வாங்கி வருவான். அப்போதெல்லாம் அவன் பழைய டிவிஎஸ்ஐ உபயோகித்தது உமாதேவிக்கு கஷ்டமாக இருந்தது. இளஞ்சியின் பிரபலமான கே என் ஹோட்டல் உரிமையாளரான செண்பகாதேவியின் மகனான அவன் பழைய பைக்கில் வருவது நன்றாகவா இருக்கிறது என்றுதானே ஒரு பைக் வாங்கி கொடுக்க நினைத்தவரை சங்கரியும் செண்பகாதேவியும் தான் தடுத்துவிட்டனர். பார்த்திக்கு பொறுமை பத்தாது மதினி என்று செண்பகாதேவி சொன்ன காரணம் உமாதேவியை மௌனமாக்கிவிட அவரது கணவரோ மகனிடம் கோரிக்கை மனுவை அனுப்பி வைத்தார். ஆனால் செண்பகாதேவி முன்னரே மகளுக்கு போனில் தகவல் சொல்லிவிட அந்த கோரிக்கை மனு இப்போது பல்லவியின் முறைப்பால் நிராகரிக்கப்பட்டது. இவ்வளவு ஏன் வள்ளியம்மா, என்ன தங்கம், அவன் வயசு பையனுங்க சர்ரு புருன்னு போறத பார்த்து நம்ம பார்த்தியும் ஆசைப்படுவான்ல, வாங்கி கொடுப்போமே என்று நைச்சியமாக பேசியும் பல்லவி முடியவே முடியாதுன்னு மறுத்துவிட்டாள்.
காரணம், பார்த்திபனுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நண்பனின் பைக்கை ஓட்டி நடந்த விபத்தே. அவனுக்கு என்று பொறுமையும் நிதானமும் கைவருமோ அன்று பைக் வாங்கி கொடுக்கலாம் என அப்பேச்சிற்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்து விட்டாள் பல்லவி. அதன் பின்னர் அவளிடம் வாதிட மனமின்றி சாலையில் கண் பதித்தான் அனுமோகன். பல்லவி அவனை ஓரக்கண்ணால் பார்த்தபடி, என்ன சாருக்கு கோவமா என்று கேட்க, எல்லாரும் என்ன பிடிவாதக்காரன்னு சொல்றாங்க, ஆனா உண்மையான பிடிவாதத்துக்கான நடமாடு டெஃபினிஷனே நீதான் பவி <laughs> என்றான் அவன் சிரிப்புடன். நான் நான் பிடிவாதக்காரியா? என் பேர்ல இருந்த லேண்ட வித்து வந்த பணத்துல ஒரு ரூபா கூட எடுக்காம பிடிவாதம் பிடிச்சு பேங்க் லோன் வாங்கி கன்சர்ன் ஆரம்பிச்சவர் நீங்க. உங்க பிடிவாதத்துக்கு முன்னாடி ஏன் பிடிவாதம்லாம் ஒரு தூசி மாதிரி என்றாள் பல்லவி. உண்மைதான். அந்த நிலத்தை விற்று வந்த பணத்தை மூன்று பாகங்களாக பிரித்து அதன் ஒரு பாகத்தில்தான் இலஞ்சியில் குற்றாலநாதனின் பெயர் சுருக்கமான கே என் என்ற பெயரில் ஹோட்டலை ஆரம்பித்துக் கொடுத்தார் மகாதேவன். அதை பார்கவியின் துணையுடன் இன்று செண்பகாதேவி வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். அச்சமயத்தில்தான் அனுமோகனின் சொந்த தொழிலுக்கும் பணம் தேவைப்பட்டது. ஆனால் பல்லவி எவ்வளவோ சொல்லியும் அந்த நிலம் விற்ற பணத்தில் ஒரு பைசா கூட வாங்க மறுத்துவிட்டான் அனுமோகன். அவன் பல்லவியை பிடிவாதக்காரி, வைராக்கியம் பிடித்தவள் என்கிறான். இதையெல்லாம் பல்லவி விளக்கிய பின்னரும், ஆஹா, என்னை பத்தி தப்பா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்ச உன் சித்தப்பா கூப்பிட்டும் பைரவியோட கல்யாணத்துக்கு கூட போகாம இருந்த வைராக்கியம் பிடிச்சவ நீ என்றான் அனுமோகன் கேலியாக. அவள் திகைத்து விழிக்க, ஹே, நான் இத சந்தோஷமா தான் சொல்றேன். அன்புல, சகோதர பாசத்துல, தாய்மையில, காதல்லன்னு எல்லா விஷயத்திலயும் நீ பிடிவாதக்காரிதான். அளவில்லாம அக்கறை காட்டுற பிடிவாதக்காரி என்று மொழிந்தவன் ஒரு கையால் அவளது கரத்தை பற்றி கொண்டு முத்தமிட்டான் அழுத்தமாக. பல்லவி அவனது தோளில் புன்னகையுடன் சாய்ந்து கொள்ள அனுமோகனின் கார் அவர்களின் அலுவலகம் இருக்கும் ட்வைலைட் பிசினஸ் பார்க்கை நோக்கி பயணித்தது. அனுமோகனும் பல்லவியுமாக அறிமுகமானவர்கள் இடையே காதல் எனும் மாயாவி புகுந்து அவர்களின் வாழ்வை இதம் தரும் அனுபல்லவியாக்கிய மாயம்தான் இது. அனுபல்லவி. நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நாம இன்னைக்கு கேட்க போற நாவல் ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நித்யா மாரியப்பனின் நாவலான அனுபல்லவி. சிறுவயதில் நாயகியின் மீது பிடித்தமில்லாமல் புறக்கணிக்கும் அனுமோகன், அமைதியும் சுயமரியாதையும் கொண்ட அன்பான பெண் பல்லவி.
குழந்தை பருவத்தில் வரும் மோதல்கள், இளமை பருவத்தில் காதல். ஆனால் புறக்கணித்தவள் மீதே அளவில்லா நேசம் அனுமோகனுக்கு துளிர்த்ததால் பல்லவி ஏற்றுக்கொள்வாளா அந்த நேசத்தை? விடை தெரிய பயணிப்போம் அனுபல்லவியுடன்.